சொல்லுங்க.
நிலக்கல்ல ஹெவி டிராஃபிக் மக்களே.
சாமி பார்த்து வெளியே போகிற வண்டி.
ஆமாம், இது மொத்தம் எல்லாமே வந்து சாமி தரிசனம் முடிச்சுட்டு ஆமாம், நிலக்கல்லேருந்து வெளியில் வர வண்டி மட்டுமே இவ்வளோ உண்டு.
அதை சொல்லு. வண்டி அவுட்லைன் வெளியே போகுது.
எங்களுக்கு பின்னாடி இன்னும் நிறைய பேர் நிற்கிறாங்க.
இன்னும் நிறைய நிற்கிது.
நேற்றுக்கு இன்றைக்கும் எனக்கு தெரிஞ்சு சபரிமலை வழக்கத்தோட கூட்டம் கொஞ்சம் அதிகம்.
அதான் 10,000 டிக்கெட் எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்கல்ல
ஆமாம்.
சாமி. ஞாயிற்றுக்கிழமை தான் சாமி.
ஆ,
வழக்கத்தை விடலாம் சொல்ல முடியாது, நார்மல் தான்.
பேசிட்டு
அதான் ஸ்கேனர் வச்சுட்டாங்க வெளியே.
நாளைக்கு நான் வந்து என் பேர்லேயே வச்சிருக்கேன், என் தம்பி பேர்ல வச்சிருக்கேன். நான் சொல்கிறேன், சொல்லி சொல்ல அது மென்டல் மாதிரி பண்ணுறது சரியாக பேச கூட எனக்கு முடியல. கேட்டால் அப்புறம் அக்கா கோச்சிப்பாங்க, நாங்கள் படம் காட்டுறோம். சரி, இப்போ என்ன எவ்வளோ நான் அதுக்கு மேலே போனால் கூட நிறைய முகத்து போட்டு ஒரே மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க.
அடுத்த ஆர்வமாக இருக்குல்ல, நல்லா இப்படி நிற்கிது வண்டிங்க அப்படின்ட்டு.
கூட கூட பேசிட்டு வெளியே சொல்கிறேன் கேட்க நான் மட்டும் தெளிவாக சொல்லிட்டு இருக்கேன். நான் சொல்லிட்டு உன் தம்பிக்கு தான் நீ எனக்கு நம்ம அங்கே போனாக்கா அவன் என்ன பணம் ரெடி பண்ணி அனுப்புவாங்க. நான் வந்து 10 மணி மட்டும் பணம் பணம் அனுப்பிச்சாரு.
சொல்லுங்க, காட்ட சொல்கிறேன்.
இப்போ அவன் கம்பெனிக்கு பணம் கொடுக்குற அமௌண்ட் எனக்கு கொடுக்குது. நாளைக்கு அவன் இப்போ நாளைக்கு அவன் 2 லட்சம் 4 லட்சம் 4 லட்சம் வந்து நான் யாரை பண்ண கூட நம்ம வந்துடலாம்.
வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் கருணா.
அவங்க தம்பி மேலே தான் 10 லட்சம் நம்பிக்கை இருக்கணுமா இல்லையா?
நண்பர்களே பார்த்தீங்களா, நிலக்கல் 8/12/2025 திங்கட்கிழமை மதியம் மணி 1:30 மணி ஆகுது.
இது தெளிவாக சொல்லிட்டேன். போன வருஷம் சொல்லிட்டாங்க இதே மாதிரி ரெடி பண்ணும்போது நான் தெளிவாக சொல்லிட்டேன்.
வண்டி வெளியே போகிற லைன் பாருங்கள்.
தெரியல
எல்லாரும் சாமி தரிசனம் முடிச்சுட்டு நிலக்கல்லை விட்டு வெளியே கிளம்புறாங்க அவங்க ஊருக்கு.
இப்போ அவங்க பணம் வந்து ஒரு பாதி அமௌண்ட்டை கொடுக்கணும் மூணு பேர்ல சொல்கிறேன்.
டிராஃபிக் எப்படி இருக்குது பாருங்கள்.
சரியா? நான் வந்து இப்போ நான் நாளைக்கு புதன்கிழமை
1 ஹவராக டிராஃபிக்.
ஹெவி டிராஃபிக்.
நான் வந்துட்டுனா
வரும்போதும் டிராஃபிக்கு, போகும்போதும் டிராஃபிக்.
வச்சுட்டு பணம் வச்சுட போகிறேன். சரியா? நான் அப்படி தெளிவாக சொல்லிட்டேன்.
வண்டி வெளியே போகிறதுக்கு இவ்வளோ லைனா.
தம்பி கிட்ட சொல்லிட்டு பக்காவாக சொல்கிறேன்.
வரும்போது நம்ம கிளச்சு பிளேட் வேறு ஸ்மெல் வேறு வந்துருச்சுல்ல.
இப்போ அவன் பண்ண சொல்கிறான், அவன் சரியான தான். அவன் பண்ணதால வந்து இவ வந்தா
ஸ்மெல்லு வா புகையா அடிக்குது.
ஆ, போகவே
பார்க்குற ரைட் வீலில் புகையா போய்க்குது.
மூணு வச்சுருக்கு, அவன் தம்பி பேர்ல வச்சிருக்கு 2 வருஷம்.
ஆல்ரெடி வேறு ஹில்ஸில் ஏறி வந்துட்டு திருப்பி எங்கேயும் ஹில்ஸில் நின்று நின்று வரேன்னா
கஷ்டமான விஷயமா இப்போ நம்ம எப்படி வந்து கஷ்டப்படுறோம். 5 4 10 வருஷம் கல்யாணம் ஆகுது, நம்ம எதாவது சொல்லலாம் பண்ணுறோம்.
இல்லை, இறக்கத்தில் கூட நம்ம டிராஃபிக் நின்றுக்கலாம் சாமி.
அது
அவன் ஏத்தத்தில் வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியல பாருங்க.
சொன்னா புரிஞ்சுக்கணும். சொன்னா புரிஞ்சுக்கிட்டே இல்லை.
வெளியே போகிறதுக்கே இவ்வளோ வண்டி
எல்லாத்துக்குமே வந்து இது
நான்
40 லட்ச ரூபா வண்டி எல்லாம் வாங்கி போட்டுருக்குங்களா?
பென்ஸா
ஏசி ஓட்டு பாருங்க. தனி இன்ஜின்,
பின்னாடி
தனி இன்ஜின் ஏசி சைடில் வச்சுக்கிறான் பாரு இன்ஜின்.
சவுண்ட் வருதா?
தனியாக டீசல் ஊற்றணும் அதுக்கு.
இல்லை, இல்லைன்னா ஒரே இன்ஜின் கெப்பாசிட்டி பத்தாது என்ன?
இந்த வண்டிக்கு பத்தாது. அப்பயும் பாரு, ஒன்று ஜன்னல தந்தை வச்சுன்னு உட்காந்துருக்கு பாருங்க. கூலிங்கே எடுக்காது. இதுதான் சத்தாய் பாருங்க. வண்டி லெஃப்ட் திரும்பத்துக்கு இவ்வளோன்னா எதிர்க்கு வர வண்டி நிற்கிது போல அப்போ. ஓஹோ,
உள்ளே வர வண்டிங்களாம் அப்போ இருக்குல்ல டிராஃபிக்கில்.
இதுக்கு காரணமே அந்த ஃபாஸ்டேக் அங்கே வச்சுட்டு தான் சாமி தப்பு.
அவங்க அங்கே வச்சு தப்பு தான்.
இன்னும் கொஞ்சம் இடம் தொல்லை துருவா வச்சுருக்கணும். இல்லை இந்த மரம் வெளியே எங்கன்னா வச்சுருக்கலாம்.
சரி, மோடிகிட்ட ஃபோன் பண்ணி பேசு.
வரும்போது ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி அனுப்புகிறாங்க.
அந்த மேட்டில் இருந்தால் வண்டி தான் நின்று போகுது சாமி திணறி.
ஆல்ரெடி ஹில்ஸ் எல்லாம் ஏறி வரல சாமி யாரும்.
மோடிகிட்ட பேசி சொன்னீங்க அப்புறமா
வண்டிங்க எந்த வண்டியாக இருந்தாலும் போய்க்கிட்டே இருந்தால் போயிடும் சாமி.
ஆ,
வண்டி இல்லை எது வெஹிக்கிள் இல்லைண்ணா. இந்த கூட்டத்தில் நின்றுச்சுன்னா என்ன பண்ணுவேனே? நின்று கிளம்புனா கிளம்ப மாட்டேங்குது, போய்க்கிட்டே இருந்தால் போயிடும் எல்லாமே. அது ஒரு லைன் தான் சாமி.
உள்ளே வர வண்டிங்களும் லைன் தான் நிற்குது.
அதான் நம்ம நைட்டு நம்ம நின்று அந்த மாதிரி நின்று போகுது பார்த்தியா?
அந்த மாதிரி தான். ஆ,
எல்லாம் கிளச்சு பிளேட்டு புகை தள்ளின்னு கிளம்ப வேண்டியது தான். அங்கே
இப்போ முன்னாடியே வரவங்க ஒரு 10 நிமிஷம் கிளம்புற சீட்டு ஆற வச்சு வரணுன்றீங்க.
நாளைக்கு போகலாம் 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 அங்கே தான்
உள்ளே போட்டு குயிக்காயிரும் அது.
பின்னாடி தானே அவரு இதுண்ணா ஆப்பிள்ல
ஆப்பிள் குயிக்காயிரும். பார்த்துருப்பா லைனை.
உள்ளே வரத்துக்கு இவ்வளோ வேலை நிற்குதானே?
இதெல்லாம் எதுக்குன்னு சொல்லு, ஜனம் கேட்பாங்க.
எதுக்கு உள்ள பார்க்கிங் உள்ளே போகிறதுக்கு தான்.
ஆமாம், இதெல்லாம் நிலக்கல் வர்றதுக்கு சாமி.
ஆல்ரெடி பார்க்கிங் எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. அது இல்லாமல் இது ஒன்றும் நிற்கிது. இல்லை சப்பர
இல்லை அந்த அளவுக்கு கூட வண்டியை வெளியே போகுது சாமி அந்த அளவுக்கு.
வண்டியும் வெளியும் போகுது சாமி. ஆனால் ஆல்ரெடி மலையிலையும் அவ்வளோ க்ரௌடு இருக்கே சாமி. இப்போ அந்த பக்கம் நாங்கள் இறங்கி பார்த்துட்டு தானே வரோம்.
ஐயப்பன் சார் இவ்வளோ ரசிகர் பற்றி ஐயப்பன்
ஆமாம். ஆ, பக்தர்கள் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே தானே இருக்காங்க.
ஏபி ஏபி என்னென்ன ஸ்டேட் வண்டி பாரு. KL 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 Telangana TH.
நம்மளுக்கு முன்னாடி போகிற வண்டி ஏபி தான் சாமி.
AP KL KL.
அதுக்கு முன்னாடி கேஎல், நம்மளது டிஎன்னு.
ஒரே நேரத்தில் எத்தனை பேர் மக்கள்.
3 ஸ்டேட்டு போகுது. முன்ன சென்ட்ரல் இப்போ 3 ஸ்டேட் வண்டி போயிட்டுருக்குல்ல.
எத்தனை நிமிஷம் வீடியோ போட போகிறீங்க?
எவ்வளோ ஆச்சு?
6:30 இருக்கு.
ஏ சார், அந்த 10 நிமிஷம் வீடியோலாம் அப்டேட் பண்ணாமல் இருக்கிறீங்க. ஒரு வீடியோ போட்டு போல
நீங்கள் போட்டீங்களா? எப்போ?
நைட்டு நீங்கள் பண்ணிக்கிற போல.
ஒன்று மணி முதல்ல.
போதும், ஆஃப் பண்ணிக்கிறேன்.